udumbanparai வனக்கிராமம். இந்த ஊரில் வந்து வயசானவங்க வந்து ரொம்ப முடியாதவங்க, மாசமாக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் மருத்துவத்துக்கு போகிறதுக்குன்னா ரொம்ப சிரமப்படுறோம். இப்போ நாங்கள் போன மாதத்தில் ஒருத்தருக்கு ரொம்ப முடியாமல் அவரை வந்து டோலி கட்டி தான் கொண்டு போனோம். road வசதி இல்லைங்கிறதுனால வந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் விடுறதுங்கிறது இல்லாமல் ஒரு தடவைன்னா கூட்டிகிட்டு போகல. ஆனால் மறக்க மறக்க அதே மாதிரி நம்ம டோலி கட்டியே கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா இருக்கிற மக்கள் தொகையில் வந்து எங்களுடைய இனம் வந்து kadar இனத்தில் வந்து எல்லாமே அழிஞ்சு போகிற நிலைமையில தான் இருக்குது.
நான் வந்து மேரேஜ் பண்ணி இங்கே டூ இயர்ஸாக டூ இயர்ஸாக ஆயிடுச்சு இங்கே இருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து இங்கே வந்து டூ இயர்ஸ் ஆகி இது வரைக்கும் எந்த இதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. போன வருஷமே ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம இதே மாதிரியே தான் அந்த தாத்தாவை தூக்கிட்டு போன மாதிரியே தான் அந்த பாட்டியும் தூக்கிட்டு போனோம். அப்போவும் இதே மாதிரியே தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு road போட்டு கொடுக்குற அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸுமே அவங்க காட்டல. ஸோ இந்த தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது அதே மாதிரியே தான் வந்து பார்த்தாங்க. போன மாதமே நம்ம வந்து பார்த்தாங்க, road போட்டு கொடுக்குறோம், பயப்படாதீங்க, எந்த சைடில் போடணும் அப்படின்லாம் வந்து ஜிபிஎஸ் எல்லாம் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டு வந்து போனாங்க. ஆனால் இது வரைக்குமே அதுக்காக அதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க காட்டலங்கிறத கவர்மெண்ட் கிட்ட சொல்லிக்கிறேன். ப்ரெக்னென்ட் டைம்லேயே அதே மாதிரி தான் இங்கேருந்து ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணுற அந்த டைமில் நாளைக்கு அங்கே இருக்கணும்னு சொன்னோன்னா இங்கேருந்து சாயந்தரம் அந்த அந்த மழை பெஞ்ச டைமாக இருக்கும். நாளைக்கு ஸ்கேன் பண்ண அந்த டைம் மழை இருந்தாலும் அதே மாதிரியே தான் இங்கேருந்தே நடந்துட்டு போவாங்க. அந்த அட்டைப்பூச்சியில் மழையில நனைஞ்சிக்கிட்டு அப்படியே போவாங்க.